ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் பொண்ணோட மஞ்சள் நீராட்டு விழா. அந்த ஃபங்க்ஷனுக்காக இப்போ நம்ம அட்டன் பண்ண போகிறோம். அனிஷாலாம் பாப்பாலாம் வந்து நேற்று நைட்டே அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டாங்க அண்ணன் வீட்டில். இப்போ நான் போயிட்டுருக்கேன். எங்கள் திருநெல்வேலி முறைப்படி ஒரு ஒரு ஏரியாலேருந்து ஒரு ஒரு முறைப்படி நடக்கும் அந்த ஃபங்க்ஷன்கள். இது வந்து எப்படி நடக்குது அந்த தாய்மாமன் சடங்குகள், ஏன்னா இங்கே வந்து மெயினாக வந்து தாய்மாமன் சடங்குகள் மெயினாக பண்ணுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வீடு, எங்கள் அண்ணன் வீடு.
ஆமாம், உள்ளே போய் பார்த்தாலும் தெரியும் எவ்வளோ கலகலன்னு இருக்குன்னு தெரியும். இப்போ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாம், welcome board வச்சு சித்தப்பாவும் சித்தியும் வரவேற்றிருக்கோம்.
சித்தியை வந்து வரவேற்றாச்சு. ஏன்னா அம்மா அப்பா மாதிரி தானே அவங்களும்.
ஆமாம் ஆமாம்,
அடுத்து வந்து இப்போ என்னென்னா அந்த கேப்பில் வந்து நாங்கள் எல்லாரும் ஸ்டில் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
தாய்மாமன் வர கேப்பில், ஏன்னா இனி வந்து தாய்மாமன் வந்தால் தான் இங்கே வேலையே நடக்கும்.
ஆமாம் ஆமாம், இந்த ஃபங்க்ஷனோட ஹீரோன்னு கூட சொல்லலாம் தாய் மாமா. அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இந்த ஃபங்க்ஷனில்.
அம்மா அப்பாவை விட மெயின் தாய்மாமன்.
ஆமாம், அவங்கள எப்படி வரவேற்கிறோம், எவ்வளோ கெத்தாக வந்து என்ட்ரி ஆகுறாங்கங்கிறது நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம என்ன சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும். காலையில் டிஃபன் என்னன்னா இட்லி, சாம்பார் சட்னி, வடை, கேசரி அந்த மாதிரி ஐட்டம் இருந்துச்சு.
ஆமாம், மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், நாங்கள் எல்லாம் ரெடியாகி சாப்பிட உட்காந்தாச்சு.
ஆமாம், இதோட வந்து சாப்பாட்டு வேலை முடிஞ்சு அவ்வளோதான்.
ஆமாம்,
சாப்பாடு முடிஞ்சு இனி வந்து வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான்.
அந்த பொண்ணோட சித்தப்பா வந்து பரபரப்பாக பந்தி பரிமாறிட்டு இருக்காராம்.
ஆமாம், அது தெரியணுமா என்ன
ஆமாம்
சஜிக்குட்டி வெக்கப்பட்டுருவான உடனே.
ஆமாம், இப்போ வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு அடுத்து நம்ம வந்து தாய் மாமனும் வர ஆரம்பிச்சாச்சு.
வாங்க, இனி தாய்மாமன் வரதை பார்த்துட்டு ரெண்டா உள்ள வருவோம் நம்ம வீடியோக்குள்ள.
ஆமாம்,
இப்போ வந்து தாய்மாமன் வீட்டுக்கு வந்தாச்சு.
தாய் மாமன் வந்து என்ட்ரி ஆகியாச்சு. ஆமாம், வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்துருப்பீங்க, தடல் புடலாக தெறிக்க விட்டு பட்டாசு மேளத்தோட வந்தாச்சு.
ஆமாம், ஜெண்டா மேளம் வேற லெவல் வெடி, வேற லெவல் வெடி.
ஆமாம், நானே பயந்துட்டேன், அந்தளவுக்கு சவுண்ட் பயங்கரமாக இருந்துச்சு.
ஆமாம்,
நெக்ஸ்ட் வந்து வீட்டுக்கு வந்த தாய் மாமன் வந்து அம்மா அப்பா, பொண்ணோட அம்மா அப்பா வந்து மரியாதையோட கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு போனோம்.
பொண்ணோட அம்மா அப்பா வந்து அம்மா வரவேற்று கூட்டு போவாங்க.
ஆமாம்
இப்போ வந்து அந்த சந்தனம் பொட்டு எல்லாம் வச்சு, அதான் நம்ம தாய்மாமா வந்து கையில் வாழைக்குலையோட தான் வரணும்.
ஆமாம்
அது ஒரு சடங்கு உண்டு இருக்குதுன்னு.
ஆமாம், அது ஒரு சம்பிரதாயம், அது நமக்கு அதை பற்றி தெரில. ஆனால் எதுக்கு ஃபஸ்ட்டு தாய் மாமன் வந்து இந்த வாழைக்குலை தான் கொண்டு வரணும். ஒருவேளை அந்த பழம் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கிற மாதிரி அந்த பொண்ணோட வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கணும்ட்டு தாய் மாமா கொடுக்குற மாதிரியா இருக்குமோ?
இது ஒரு நல்ல பாயிண்டாக தான் இருக்குது. அதே இப்போ நம்ம இனி பதிவு பண்ணிப்போம்.
இது வந்து என்னோட ஓன் கிரியேஷன், இது உண்மையாக பையன்னு எனக்கு தெரில.
இருந்தாலும் அதை நம்ம பதிவு பண்ணிப்போமே. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்த உடனே என்ன பொண்ணு கையில் வந்து வாழைக்குலையை தான்.
பொண்ணு கையில். ஆமாம், அதே மாதிரி தாய் மாமா கொண்டு வந்த தட்டு சீர் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தராக பொண்ணு கையில் கொடுத்து நெக்ஸ்ட் வந்து
ஆமாம், தாய்மாமனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை.
ஆமாம் தாய் மாமன்.
மறுபடியும் ஒரே தாய்மாமனுக்கு மரியாதை தான்.
ஆமாம், ஃபுல்லாக தாய் மாமன் தான் இன்னைக்கு.
ஆமாம், தாய்மாமனுக்கு வந்து இப்போ அந்த சடங்கு, அதான் தாய்மாமனுக்கு பண்ண வேண்டிய சடங்குகள் பண்ணுவாங்க.
ஆமாம், அது வந்து ஐயர் மூலமாக பண்ணிட்டு அடுத்து பொண்ணை வந்து ஐயர் என்னென்ன பண்ண வேண்டிய
ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளை கொண்டு வந்த சேலையை வந்து திருப்பி பொண்ணு வந்து மாற்றி கட்டணும்.
கட்டிட்டு திருப்பி ஏதாவது நிறைய சம்பிரதாயம்லாம் இருக்குது,
ஆமாம், அதை வந்து நம்ம ஒன் பை ஒன் பார்த்துட்டே தான் இருக்க போகிறோம் இப்போ நம்ம.
பார்த்துட்டே தான் இருக்கும்.
இப்போ வந்து தாய்மாமன் சடங்கு எல்லாமே முடிஞ்சாச்சு. மதியத்துக்கு சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ஒரு சைடு அங்கே வேலை நடந்துட்டு இருக்கு, இங்கே ஒரு சைடு சமையல் வேலை நடந்துட்டு இருக்கு.
வசுக்குட்டி எங்கே போனானே தெரியல, இப்போ தான் பார்க்குறோம்.
ஆமாம்
ஆன்சி குட்டி தூக்கி வச்சிருக்கா. இதுதான் பெரிய சம்பிரதாயம், கொல்லிக்கட்டை.
ஆமாம், இதுதான் மெயினு. எங்கள் ஊர் சைட்லேயே சடங்கு என்னென்னா, இந்த கொல்லிக்கட்டையை போட்டு தாண்ட சொல்லுவாங்க. அப்புறம் சாப்பாடு வச்சு தொட்டு கும்பிட சொல்லுவாங்க. இதுக்கு என்ன மீனிங், என்ன எது இதோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரில.
தெரிஞ்சா நீங்கள் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா.
ஒருவேளை அன்னம்ங்கிறது சாமி, அதனால நம்ம மரியாதை கொடுத்து தொட்டு கும்பிடணும்.
ஆமா.
நெருப்பும் சாமிங்கிறதால நம்ம அதுக்கு இது பண்ணுற மாதிரி இருக்கலாம், சம்திங் தெரில.
ஆமா, தெரியல. ஆமா, தெரியாத பத்தி நம்ம
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் பொண்ணெல்லாம் ரெடி பண்ணி, இது மெயினாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். பொண்ணை ரெடி பண்ணதில் வந்து நாங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட்டை பற்றி நீங்கள் சொல்ல விரும்புறியா? மேக்கப் ஆர்டிஸ்ட், சாரி ட்ராபிஸ்ட் பற்றிலாம் ஒன்றும் சொல்லலை.
மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படியே நவீனாவும் அனிஷாவும் தான் மேக்கப் ஆர்டிஸ்ட், சாரி டிராபிஸ்ட் சொல்லியாச்சப்பா.
சாரி டிராபிஸ்ட் வந்து நவீனா, மேக்கப் ஹேர் ஸ்டைலிஸ்ட்லாம் வந்து அனிஷா.
ஆமா, இதுதான் வந்து தாய்மாமா கொண்டு வந்த சேலை.
ஆமாம், சூப்பராக இருந்துச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் இப்போ பொண்ணு எல்லா சடங்கும் முடிச்சு இப்போ பொண்ணை வந்து தாய்மாமாட்ட கொண்டு போவாங்க.
நெக்ஸ்ட் வந்து இனி ஆமா பொண்ணும்
மாலை கழட்டி வந்து பொண்ணை, ஆமாம்,
தாய்மாமா அந்த அதை மாற்றி போடுவாங்க மாலையை. இனி வந்து அவ்வளோதான், தாய்மாமனோட வேலை ஓரளவுக்கு ஃபினிஷ்ட் ஆயாச்சு.
தாய்மாமன், ஆமாம், போட்டு தாய்மாமன் செயினும் போட்டாச்சு.
ஆமாம்,
அடுத்து வந்து இது இந்த மாதிரி சடங்கு பண்ணி கழிச்சு விட்றாரு தாய்மாமா. இதான் மெயின்.
கழிச்சு விடுறார். ஆமாம், அதுதான். இனி வந்து பார்த்தீங்கன்னா இனி ஒரு ஒருத்தராக இனி மொய் கொடுத்தல், அப்புறம் மற்ற சம்பிரதாயங்கள் நடக்கும்.
ஆமாம் ஆமாம், தாய்மாமனோட வேலை இதோட முடிஞ்சு இனிமேல் வந்து உற்றார் உறவினர்களோட வேலை தான்.
ஆமாம், இனி வந்து ஒரு ஒருத்தராக ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இனி
ஃபேமிலி, இதான் இவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம், இது வந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கல, அங்கே நெத்தியில் பொட்டு வச்சுட்டு இருக்கா மைனி.
ஆ, பொட்டு வைக்கிறா.
ஆமாம், இது வந்து லைனாக அவ்வளோதான். இனி அம்மா அப்பா.
ஆமாம், இனிமேல் ஒரு ஒருத்தராக வந்து மொய் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போகலாம் போவேன். அதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சு.
ஆமாம், அவ்வளோதான், டன்னு.
ஆமாம், ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டால் நமக்கு மெயின் வந்து மெமரிஸ். அந்த மெமரிஸை நம்ம வந்து ஃப்யூச்சர்லேயே எடுத்து பார்க்கலாம். அதுக்கு வந்து முக்கியமாக ஃபோட்டோஸ் எடுக்கிறது. ஃபோட்டோஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தாலே எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறோன்னா, இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்மளும் இருந்திருக்கோம், கலந்துருக்கோம்னு தெரியறதுக்காக ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க.
ஆமாம், அதுதான்
ஆமாம், இப்போ நம்மளுக்கு அது தெரியாது, ஃப்யூச்சரில் பார்க்கும்போது நமக்கு இதாக இருக்கும்.
ஃப்யூச்சர் மெமரி தான் மெயின். ஆமாம், இப்போ வந்து சாப்பாடு நடந்துட்டு இருக்கு, பிரியாணி.
ஆமாம், ஒரு சைடு சாப்பிட்டுட்டு இருக்கா, ஒரு சைடு ஃபோட்டோ எடுக்கிறவே எடுத்துகிட்டு இருக்காவ.
ஆமாம், இந்த வெள்ளை சட்டை வந்து என்னோட தாய்மாமன்.
ஆமாம், இவனோட தாய் மாமா, இவன் மேரேஜ்
ஆமாம், இதில் ஒருத்தன் தலை தலை குனியான்ல, அவனுக்கு நான் தாய்மாமன்.
அப்படி இல்லை, 2 ஜென்ரேஷன்ஸ் இருக்கு அதில்.
அப்படியா?
ஆமாம்,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மைனியோட அப்பா அம்மா நிற்கும் போது எங்கள் ஆண்டனிட்ட கொஞ்ச நேரம் ஃபோட்டோ எடுன்னு கொடுத்துட்டு போனேன் ஃபோனை.
ஆண்டனி வந்து சொதப்பிடுவான் கேமராமேன்.
ஆமாம், நான் எவ்வளோ அழகாக எடுத்திருக்கேன் பாரு.
இந்த கேமராமேன் நான் மொய் பிரிக்க ஆள் உட்காந்துருந்தேன், நான் கவர் பண்ணேன்.
ஐயா அப்படியா? ஆமாம், அனிஷாவுக்கு வந்து மொய் பொறிக்கிற பொறுப்பை விட்டுருக்கு.
நான் மொய் பிரிக்கிற வேலை எங்கனாலும் என்னை வந்து இந்த பொறுப்பான வேலையை நீ தான் பண்ணுவா, நீ தான் இதுக்கு வந்து பெஸ்ட் ஆளுன்னு சொல்லி என்னை உட்கார வச்சிடுறாங்க.
ஐயா அப்படியா?
ஆமாம் ஆமாம், என் மச்சான் வந்து நீ தாம்மா இதுக்கு கரெக்டாக இருப்ப, நீ போய் உட்காந்துருணுன்னு ரொம்ப என்னை ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க.
அசையாமல் உட்காந்துட்டோன்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை, அது காரணம் நீ அசையாமல் அங்கனே கிடந்துடுவல்ல.
நீ நீ வாய்விடு.
ஒருவேளை ஒரு வேலைக்கு லாய்க்கலன்னு உட்கார வச்சுட்டு அவ்வளோ வேற எந்த வேலையோ கொடுத்த.
இப்போ ஒரு பாவப்பட்ட ஜென்மம் ஒன்று வந்துச்சுல்ல, Shanmathi.
அப்படியா? எங்க கிடந்தானே தெரியலப்பா.
ஆமா, அவ தூங்கிட்டு இருந்தா, இப்பதான் முழிச்சு எழுந்திரிச்சு வரா.
சன்குட்டி தூங்கிட்டா. ஆமா, இனி வந்து
ம். எனக்கு இந்த சாப்பாடெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுமா, இந்த படம் இருக்குல்ல, காதல் பார்த்து தங்கச்சி கருப்பாயி அப்படின்னு ஒரு பாட்டு வரும் தெரியுமா?
என்ன படம்?
அதுல பிரியாணி பிரியாணி சாப்பிட்டுட்டு சண்டை போட்டுட்டு கிடக்கும்ல, அந்த ஃபீல்ல இருக்கு.
காதல் படத்துல. ஆமா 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 ஆமா, அதே மாதிரி தாய் மாமனுக்குன்னு ஒரு பாட்டுலாம் உண்டு. இப்போ நம்ம அது பாட்டை வந்து போட முடியல.
ஆமா, அந்த பாட்டை வந்து போட ஆசை தான், ஆனா காப்பிரைட் வந்துருமே.
ஆமா, சரி, ஓகே டன்.
ம்
என்னை வந்து நான் நூறு அம்மாவை அங்கே தூத்துக்குடியில் கொண்டு போய் விட போகிறேன்.
ம் Done.
Okay done.
ஒரு வழியா ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நம்ம அப்படியே இப்போ எங்க வந்திருக்கோம் இப்போ?
தூத்துக்குடி.
ஆமா, இப்போ நூரி அம்மா வந்து டிராப் பண்ண வந்திருக்கோம்.
தூத்துக்குடி என்னுடைய டாக்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமா, டாக்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
டாக்டர் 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 இல்ல, டாக்டர்.
டாட்டர்.
டாக்டர் வீட்டு அட்வொகேட்டா இருக்கா போல.
டாட்டர். ஆமா.
விஜின்றவங்க அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆமா.
ரொம்ப நாளா அம்மா வாங்கின போல, அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு நாளைக்கு மதியம் திரும்பி ரிட்டர்ன் சென்னைக்கு போகிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமா. ஆமா.
பக்கத்தில் ஆண்டனி, பொன்ராஜ்.
ஆமா. ஆமா.
பொன்ராஜ் மூஞ்சி கருப்பா தெரியுது. இவன் நல்லா
இப்ப தெளிவா தெரியுதா?
இல்ல, இப்பதான் தெரியும்.
ஆண்டனி, இவ்வளவு நேரம் நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம் நினைச்சு, தூத்துக்குடின்னு ஒண்ணு.
ஆமா.
ஏர்போர்ட் தான் வந்திருக்கேன்.
ஆமா, ஏர்போர்ட்டுக்கு டிராப் பண்ண வந்திருக்கோம்னு நினைச்சிட்டியோ?
ஏர்போர்ட் வந்து போல. ஆமா ஆமா ஆமா.
உன்னை வச்சுட்டு என்ன பண்ணல?
சரி சரி, இருந்தா பரவாயில்ல.
சரி, ஏர்போர்ட் தான் கூட்டு போற வேணாம்.
இல்ல, வர வர நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டே வரோம். தூத்துக்குடியில நம்ம புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்து நிக்கிறோம்.
சரி, தூத்துக்குடி ஏர்போர்ட் தான் இருக்கு, விடு.
நான் ஏர்போர்ட் தான் நினைச்சேன்.
சரி, ரைட். சும்மா இருல, ஹார்பர் இருக்கு.
நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளு, முதல்ல நான் சொல்றதை கேளு.
உனக்கு ஏர்போர்ட் மட்டுமா இருக்கு?
ஏய்,
சொல்லி தொலைல.
நானும் சரி
ஆ ஆ
இது சண்டை வரப்போகுது கம்முனு.
தூத்துக்குடியில நானும் ஏர்போர்ட் பார்த்ததே இல்ல. சரி, நம்ம இந்த இவள இறக்கி விடுற ஸ்டாக்ல அப்படியே நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சேன்.
சரி, இப்ப
சரியா?
இவன் மேக்கப் விட்ட முடியாதுல எல்லாமே. சரி, ரைட், ஓகே. ஃபைனல் வந்து ரொம்ப சரி, ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பா முடிச்சாச்சு.
அவ்வளவுதான்.
ஆமா, டன். நல்லபடியா இன்னைக்கு வந்து மழை வரும்னு நினைச்சேன், மழை மழை
மழையே வரல.
மழை வரல,
வரணும்னு யோசிப்போம் சில நாள், சில நாள் மழை வரக்கூடாதுன்னு யோசிப்போம்.
ஒரே வெக்க தான்.
ஆமா.
ஆமா.
சரி, ரைட்டு, நல்லபடியா சிறப்பா முடிச்சாச்சு.
பாய்.
Bye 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 bye.